Welcome to Paramis Kitchen. இன்னைக்கு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வெங்காயம் வந்து நம்ம தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக எப்படி உரிச்சு எப்படி கட் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி மேலே மூணு பக்கம் இந்த பக்கம் நீளவாகல இது மாதிரி நம்ம நீளவாகல கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம மேலே கீழும் தண்டு பகுதியும் தலை பகுதியும் இந்த மாதிரி கட் பண்ணுறது மாதிரி எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடுங்க. கஷ்டப்பட வேண்டியதில்லை. நம்ம மூணு கோடு மாதிரி மின்னிட்டு அது மாதிரி ஒரு கோடு மாதிரி போட்டோம்னா மூணு சைடு வெங்காயத்தில் இந்த பக்கம் அந்த பக்கம் மூணு சைடு போட்டு கத்தியில் கோடு போட்டோம்னா மூணு பக்கத்துனா மூணு எடுத்து மூணு முறை எடுத்தோம்னா மூணு பக்கம் அந்த பக்கம் மூணு எடுத்தோம்னா ஈஸியாகிடும். இந்த மாதிரி ஈஸியாகிடுச்சு. வெங்காயம் உரிக்கிறது ஈஸியாக இருக்கும். நம்ம திருவுற நம்ம பிரியாணிக்கு தயிர் பச்சடிக்கு இதுக்கெல்லாம் வெங்காயம் திருவுனா இந்த மாதிரி கேரட் திருவுறது இருக்கு இல்லையா, அது மாதிரி திருவுனா சீக்கிரமாக முடிஞ்சிடும், மெலிசாக வரும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கோஸ் திருவலாம், அதில் கேரட் திருவலாம், எல்லாம் திருவலாம். இது மாதிரிங்க எவ்வளோ மெலிசாக வந்துட்டு பாருங்கள். வெங்காயம் உரிக்கிறதுக்கும் திருவுறதுக்கும் ஈஸியாகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம சப்பாத்தி மாவு தேய்க்க சொல்ல மாவு எடுத்து போடுங்க இல்லையா, அதுக்கு வந்து இந்த மாதிரி பெருங்காய டப்பி இருக்கு இல்லையா, பெருங்காய டப்பி காலி ஆகிடுச்சுன்னா நமக்கு கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதில் மாவு போட்டு அதிலே ஹோல்ஸ் இருக்குது, நம்ம ஹோல்ஸ் போட தேவையில்லை. இந்த மாதிரி மாவு கீழே மேலே போட்டுட்டு சப்பாத்தி மாவு தேய்ச்சிட்டு திருப்பி மேலே போட்டுக்கலாங்க. அதிலே நம்ம முதல்ல ஹோல்ஸ் போட்டுருக்கிறதுனால ஒரு ஹோல்ஸு இந்த மாதிரி ஈஸியாக போட்டு இது மாதிரி மீன்றப்போ இந்த மாதிரி போட்டு நம்ம சப்பாத்தி தேய்ச்சிட்டு அப்படியே மூடி வச்சு திருப்பி நம்ம அந்த ஹோல்ஸ் இருக்குல்லையா, திருப்பி நம்ம மூடி வச்சோம்னா அந்த மாதிரி திருப்பிட்டோம்னா ஹோல்ஸ் மூடிடும். இப்படி திறந்தோம்னாக்கா மாவு போட்டு இது பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா நீங்கள் செய்து பாருங்கள். நம்ம கண்ணாடி பாட்டிலெலாம் இந்த மாதிரி ஸ்டிக்கர் மேலே ஒட்டி இருக்கும். அது வந்து நம்ம கழுவு நடு வராது. கொஞ்சம் வெதுப்பான தண்ணியில் வச்சு ரொம்ப சூடு வைக்கக்கூடாது. கண்ணாடி பாட்டிலுக்கு வெதுப்பான தண்ணி வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா க்ளீனாக வந்துடும். அந்த மேலே பிசு பிசு கூட இருக்காது. ஒரு கிலோ பாத்திரத்தில் சுடு தண்ணி வெது வெதுப்பான தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணி வச்சு பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சோம்னா அப்படியே ஊறி ஊறி எடுத்தோம்னா க்ளீனாக வந்துடும். அந்த வெதுப்பான தண்ணியில் அந்த பிசு பிசுப்பு இருக்காது. அதனால தான் வெது வெதுப்பான தண்ணியில் வைக்கணும். ரொம்ப சூடு வைக்க வச்சோம்னா பாட்டில் வெடிச்சிடும். அதனால் நம்ம வெது வெதுப்பான தண்ணி இருந்தால் போதும். அந்த பாருங்க க்ளீன் ஆகிடுச்சி. நம்ம சில்வர் பாத்திரம்னா நம்ம கேஸ் அடுப்பில் பண்ணோம்னா சூடு காமிச்சுன்னா வந்துடும். இது வந்து நம்ம சுடு தண்ணியில் வெத தண்ணியில் வச்சோம்னா அந்த மாதிரி க்ளீன் ஆகிடுச்சு. பாட்டில் க்ளீன் ஆகிடுச்சு. பாருங்கள் பாருங்கள் க்ளீனாக இருக்குது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நம்ம வந்து வாழைத்தண்டு வாழைப்பூ இது மாதிரிலாம் நமக்கு அரிஞ்சோம்னாக்கா கருப்பாகிடும். இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணி இருக்குங்களா, அந்த அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வச்சோம்னா கருப்பாகாது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி போட்டு வச்சோம்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனாலும் அந்த கருப்பு இது வராது. வாழைத்தண்டு கருப்பே ஆகாது. இப்போ நான் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சு ரசம் வைக்கிறது.
தக்காளி வந்து வேகலை, நமக்கு கரைச்சோம்னா கூட அந்த வந்து கரைய மாட்டேங்குது, மசிய மாட்டேங்குது. கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம சூடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வெதுவெதுப்பாக சூடு பண்ணி மூடி வச்சிடணும்னு வச்சுக்கோ 5 நிமிஷம். அந்த தக்காளி வந்து கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிக்சியில் போட்டு அடிச்சோம்னா ரொம்ப கெட்டியாகிடுது, பாதி கெட்டியாக வந்துடும் நல்லா தக்காளிங்களே. அதான் இந்த மாதிரி நம்ம சூடு பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி கரைச்சோம்னாக்கா ஈஸியாகிடும். சூடாகிடுது நல்லா வந்துட்டோடனே இல்லையே அரிசி கழுவுனால ரசம் வைக்கலாம். முதல் தண்ணி வந்து அரிசி வந்து ஊற வைக்கிறீங்களே, அந்த அரிசி கழுவின தண்ணி முதல் தண்ணி ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி அரிசி இல்லைங்களா, அது கழுவி வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ அதில் அவ்வளோ சத்து இருக்குது. இப்போ நான் ரெண்டாவது கழுவின அரிசி தண்ணி இதில் ஊற்றி ரசம் வைக்க போகிறேங்க. அரிசி கழுவின தண்ணியில் ரொம்ப ஸ்ட்ரென்த்து இருக்குது. அதனால் ரொம்ப யூஸ் ஆகும், எல்லாத்துக்குமே நிறைய யூஸ் ஆகுது. நான் இன்னொரு வீடியோவில் அது ட்ரை பண்ண இன்னொரு வீடியோவில் இன்னொரு அரிசி கழுவின தண்ணி வந்து நம்ம குழந்தைக்கு வந்தோம்னா ஒரு வயசுக்குள்ளே குழந்தைங்களுக்கு கால் மேலே தண்ணி ஊற்றுவாங்க சூடு பண்ணி, அது ஒரு முறை போடுறேன்ட்டு அடுத்த வீடியோவில். இந்த ரசம் தாளிச்சிடலாம். கடுகு கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றினா கடுகு போட்டுடலாம், சீரகம் போடலாம். கடுகு பொரிஞ்சோன்னா பூண்டு தட்டி போட்டுடலாம், பெருங்காயம் போட்டுடலாம், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டுடலாம். கறிவேப்பிலைக்கு போட்டு நான் கறிவேப்பிலை வந்து எண்ணெயில் போட்டு போட்டு அதுக்கு ரசம் தான் போடுவேன். ரசத்துக்கு ரசத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அதிலே வதக்கிடலாம். எண்ணெயிலே வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். கொத்தமல்லி போட்டு உப்பு புளி ஒரு சிட்டி ஒரு சின்ன எலுமிச்சை பழம் புளி கரைச்சி ஊற்றி வச்சுக்கிறேன். அதிலே தக்காளி கரைச்சதுலேயே அதை ஊற்றி எல்லாம் சேர்த்து கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. லேசாக நுர வரங்க வந்தால் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.